6/5/2017 சனிக்கிழமை, சித்திரை மாதம் 23ஆம் தேதி சித்த மரணயோகம் கூடிய நாளாகும். இரவு 11:12 மணி வரை ஏகாதசியும் பின் துவாதசியும். பூர நட்சத்திரம் காலை 9 மணி வரையிலும் பின் உத்திர நட்சத்திரம். சனி பகவானால் பெரும் நன்மைகளும் எண்ணில் அடங்காதவை. அதேபோல் கொடுமைகளும் துன்பங்களும் சொல்லில் அடங்கா வண்ணம் ஒவ்வொருவரும் அனுபவித்துக் கொண்டுதான் உள்ளனர். அவர் பாதிக்கப்பட்டாலோ, எதிர்மறை கிரகங்களோடு சஞ்சாரம் செய்தாலோ, பார்வை பெற்றாலோ கொடுமையும் பாதிப்பும் என்ன முயன்றாலும் கீழே விழத்தான் செய்கிறோம். தற்போது சனி பகவான் விருச்சிகத்திலே வக்கரம் பெற்று புதனுடைய கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சரித்துக் கொண்டுள்ளார். அவர் எதிரே உள்ள ரிஷபத்தில் உள்ள செவ்வாயையும் சிம்மத்துள்ள ராகுவையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இதனால் தொழில், உறவு, வேலை, பணம் என்ற அவரவர் ராசிக்கேற்ப கெடுபலன்களையும் துன்பங்களையும் அளித்து கொடுமைப்படுத்தி வருகிறார். எனவே இன்று சனிக்கிழமை சனீஸ்வரனுடைய நாளாகும். ஏகாதசி பெருமாளுக்குரிய திதியாகும். எனவே இன்று பெருமாளையும் சக்கரத்தாழ்வாரையும் வழிபட்டு சனி அஷ்டோத்திரம் படித்தும் துன்பங்களிலிருந்தும் கொடுமைகளிலிருந்தும் விடுபட வழி தரும். கடன் தீர வழிபட வேண்டிய தலம் பற்றிய பதிவு ஏற்கனவே உள்ளது, பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். இன்றைய ராசி பலன்கள். மேசம், பிள்ளைகள் மீது பாசமும் அன்பும் இருக்கும். கூடவே சிறு சிறு நெருடல்களும் உண்டாகும். இன்று பிள்ளைகளை பற்றிய எண்ணம் மேலோங்கும். அவர்கள் வாகனத்தில் செல்லும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிலர் மதியத்திற்கு பிறகு தலைவலி வரும். எனவே டென்ஷன் அதிகரிக்கும். மேலும் இது வயிறு உபாதைகளால் தான் ஏற்படும். எனவே இன்னைக்கு உணவில் எச்சரிக்கையும் கவனம் கொள்ள வேண்டும். தாயாருடன் கருத்து வேறுபாடு இன்று ஏற்படும். வீடு, வாகனம் கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு மதியத்திற்கு பிறகு சாதகமாகும். நகை கடன் கூட சிலர் வாங்க நேரிடும். சிலர் உடல்நலக் கோளாறால் மருத்துவமனைக்கு சென்று வர வேண்டிய சூழல் உருவாகும். அரசில் உள்ளவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வரும். எனவே அமைதியும் பொறுமையும் இன்று அவசியம். சிவன், அம்பாள், சண்டிகேஸ்வரர், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். ரிஷபம், வியாபாரத்திலும் அலுவலகத்திலும் தேவையில்லாத பிரச்சனையும் தொந்தரவும் உண்டாகும். எனவே பொறுமையுடன் கையாண்டால் எல்லாம் நன்மையாகவே முடியும். அலுவலக சார்ந்த பயணம் இன்று இருக்கும். தாயாருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். சிலருக்கு நெஞ்சுவலி கூட வரலாம். எனவே உணவில் அதிக கட்டுப்பாடு தேவை. அதிக கொழுப்பு சார்ந்த உணவுகளை தவிர்த்தல் இன்று நலம். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கை தேவை. மதியம் 1 மணிக்கு பிறகு எதிர்பாராத ஆதாயம் உண்டாகும். பயணம் ஆதாயத்தையும் லாபத்தையும் கொடுக்கும். வெளியூர் வெளிநாட்டு தகவல்கள் நன்மையும் உதவியும் அளிக்கும். போட்டி, பந்தயம், பங்குகள் மதியத்திற்கு பிறகு ஏற்றம் தரும். பிள்ளைகளால் இன்று செலவு உண்டாகும். விநாயகர், சூரியன், அம்பாள், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும்.
மிதுனம், மதியம் 1 மணி வரை தகவல் தொடர்பும் போன் தகவலும் தொல்லையும் ஒருவித சுணக்கத்தையும் தரும். பணம் கேட்டாலும் சாதகமான பதில் வராது. எனவே மதியம் 1 மணிக்கு மேல் எல்லாம் நன்மையாக மாறும். தங்கள் உறவினர் தங்கை உறவினர்களிடம் காலையில் வருத்தம் உண்டாகும். மதியத்துக்கு பிறகு எல்லாம் மாறிவிடும். வேலைக்கான செய்தியும் பயணமும் இன்று இருக்கும். இதனால் ஆதாயமும் லாபமும் உண்டாகும். IT, real estate, housing, financial, hotel, media போன்ற துறைகளில் வேலைவாய்ப்பை முயற்சித்தவர்களுக்கு சாதகமான பதில் இருக்கும். மாலைக்கு மேல் தங்கை உறவினர்கள் இருந்த வருத்தம் நிவர்த்தியாகி உதவியும் கிடைக்கப் பெறுவீர்கள். காலையில் போன் சரியாக வேலை செய்யாது. எனவே கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். சிவன், அம்பாள், சண்டிகேஸ்வரர், துர்க்கை வழிபாடு என்று நலம் தரும். வேலைக்கான பேச்சும் சந்திப்பும் இன்று இருக்கும். வெளியூரிலிருந்து வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தகவல்களும் கூட வரும். பேச்சில் பொறுமையும் நிதானமும் இன்று தேவை. மதியம் வரை தடை இடர்பாடுகளுக்கு இடையே பணவரவு இருக்கும். அரசு வழி தகவல்கள் இன்று ஆதாயத்தை ஏற்படுத்தும். வேலைக்கான தகவல் கூட மதியத்துக்கு பிறகு சாதகமாகவே இருக்கும். எதிர்பார்த்த பணவரவு மதியத்துக்கு பிறகுதான் ஒரு சிலருக்கு உண்டாகும். சிவ வழிபாடு செய்ய யோசனையும் பயணமும் இன்று இருக்கும். உறவினர்கள் வழியில் போன் தகவல்கள் மதியத்துக்கு பிறகு ஆதாயத்தையும் வருமானத்தையும் கொடுக்கும். சிவன், அம்பாள், சண்டிகேஸ்வரர், துர்க்கை வழிபாடும் துர்கா அஷ்டோத்திரம் படிக்க என்று நலம் தரும். சிம்மம், காலையில் டென்ஷன், தலைவலி, பணவரவில் தடை, தாமதம் என இருந்த தொல்லைகள் எல்லாம் மதியம் 1 மணிக்கு பிறகு விலகும். வருமானமும் லாபமும் உண்டாகும். பேச்சும் செயலும் வருமானத்தை நோக்கியே இருக்கும். கணவன் மனைவிகளுக்கிடையே இருந்த பிரச்சனை மறையும். வெளியூர் வெளிநாடுகள் மூலம் பணவரவும் ஆதாயமும் இருக்கும். தந்தை உதவியும் நன்மையை அளிக்கும். பணவரவுக்கான சிலர் மதியத்துக்கு பிறகு பயணம் செய்ய வேண்டியிருக்கும். வெற்றியும் உண்டாகும். தந்தையுடன் சிலர் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வருவீர்கள். தகவல் தொடர்பும் போன் தகவலும் நன்மையே அளிக்கும். சிலருக்கு தங்க நகை வாங்கவோ தந்தை மூலம் கிடைக்கப் பெறவோ செய்வீர்கள். சிவன், அம்பாள், துர்க்கை, சண்டிகேஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கன்னி, பயணமும் செலவும் மன வருத்தத்தையும் கவலையையும் காலையில் உண்டாக்கும். சிலரது காலணிகள் அறுந்து போகவும் அல்லது தொலைந்து போகவோ வாய்ப்பு உள்ளது. மதியம் 1 மணிக்கு பிறகு இழந்த பொருட்களால் நன்மை உண்டாகும். லாபமும் ஆதாயமும் தேடி வரும். வயதுக்கு மூத்த பெண்களால் இன்று அனுகூலம் ஏற்படும். சிலர் அண்ணன் அக்காவார் வீட்டுக்கு சென்று வருவீர்கள். தந்தை மூலம் தராத பணம் இன்று தருவார்கள். மருத்துவ காப்பீடு, இன்சூரன்ஸிலிருந்து பணவரவு ஒரு சிலருக்கு உண்டாகும். அரசு வழியில் செலவழித்த பணம் இன்று திரும்ப கிடைக்கப் பெறுவீர்கள். அதற்கான வேலையும் இன்று வரும். சிவன், அம்பாள், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். துலாம், காலையில் சேமித்து வைத்த பணத்தில் செலவு ஏற்படும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அரசு அரசியல் உள்ளவர்களுக்கு மதியம் வரை நெருக்கடிகள் உண்டாகும். மதியத்துக்கு பிறகு பயணம் ஏற்படும். பயணம் நன்மையை அளிக்கும். தொழில் வேலை சார்ந்த பயணமாக இது இருக்கும். தெய்வ வழிபாட்டுக்கு கூட சிலர் பயணம் செய்வீர்கள். உடல்நிலையில் அக்கறை கொள்ள வேண்டும். தலைவலியும் டென்ஷனும் இன்று காலையில் அதிகமாகவே இருக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வுக்கு தடை ஏற்படும்.
முழங்கால் வலியும் கால்பாத வலியும் ஒரு சிலருக்கு உண்டாகும். நண்பர்களால் உதவி ஏற்படும். சிவன், அம்பாள், சண்டிகேஸ்வரர், துர்க்கை வழிபாடு நலம் தரும். விருச்சிகம், காலையில் வேலையில் இடையூறு இடைஞ்சல்கள் ஏற்பட்டு பின் விலகி ஆதாயமாக முடியும். தொழில் மதியத்துக்கு பிறகு லாபம் உண்டாகும். தாயாரின் உடல்நலம் மதியத்துக்கு பிறகு நலம் பெறுவார்கள். காலையில் கடன் பிரச்சனை நெருக்கடியும் மதியத்துக்கு பிறகு தீர்க்க வழியும் ஏற்படும். எதிர்ப்புகளால் தடைப்பட்ட வேலைகள் மதியத்துக்கு பின் நடைபெறும். வயிறு உபாதை உள்ளவர்கள் மருத்துவம் பார்க்க நேரிடும். மதியத்துக்கு பிறகு மருத்துவம் பலனளிக்கும். மதியத்துக்கு பிறகுதான் பணவரவு கொஞ்சம் ஏற்படும். சிவன், அம்பாள், சண்டிகேஸ்வரர், துர்க்கை வழிபாடும் காலையில் சூரிய நமஸ்கார யோகா செய்வதும் என்று நலம் தரும். தனுசு, மதியத்துக்கு பிறகு தந்தையின் உடல் நலம், தந்தைக்கிட்ட ஏற்பட்ட பிரச்சனை, அரசு வழியில் உள்ள தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். எதிர்பாராத வேலை இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். மருத்துவம், இன்சூரன்ஸ், கடன் கொடுக்கும் நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு சிலருக்கு இன்று கிடைக்கப் பெறுவார்கள். மதியத்துக்கு பிறகு அரசில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத உதவியும் ஆதாயமும் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று சிலருக்கு இடுப்பு வலி, காது வலி சிலருக்கு வந்து போகும். போன் தகவல்கள் மதியம் வரை தொந்தரவும், அதன் பிறகு நன்மையே உண்டாகும். சிவன், அம்பாள், சண்டிகேஸ்வர, துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். மகரம், காலையில் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை, பேச்சில் வாக்குவாதம், ஒருவருக்குடைய பேச்சு மற்றவர்களுக்கு ஒத்துப்போகாது. இதெல்லாம் மதியம் வரை இருந்து சட்டென்று மாறி அமைதியும் அன்பும் நிலவும். வீட்டில் மகிழ்ச்சியும் உண்டாகும். பயணமும் நன்மை அளிக்கும். எதிர்பாராத நன்மை இன்று உண்டாகும். இழப்புகளுக்கெல்லாம் இன்று நன்மையாகவே மாறிவிடும். போன் தகவல்களும் தகவல் தொடர்பும் ஆதாயத்தையும் நன்மையும் இன்று அளிக்கும். சிலர் தங்க நகை வாங்க யோகம் உண்டாகும். தந்தை மூலம் கிடைக்கப்பெறக்கூட வாய்ப்பு உண்டு. பணவரவுக்கான செய்தி இருக்கும். சூரியன், அம்பாள், சண்டிகேஸ்வர, துர்க்கை வழிபாடும் கேது அஷ்டோத்திரமும் படிக்க இன்று நலம் தரும். கும்பம், கடன் இழுபறிக்கு பின் கிடைக்கப் பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். உங்களுக்கு வயிறு உபாதைகளும் இடுப்பு வலியும் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உணவில் கொஞ்சம் அக்கறை கொள்ள வேண்டும். போனில் பேசும்போது மிகுந்த எச்சரிக்கையாக பேச வேண்டும். இல்லை என்றால் அது பிரச்சனையாக விடும். நண்பர்களிடமும் கணவன் மனைவியிடம் இன்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். வயது மூத்த பெண்களால் சிலருக்கு பிரச்சனைகளும் செலவும் உண்டாகும். பணவரவுக்காக மதியம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். வம்பு வழக்குகளில் சிலருக்கு சாதகமாகவே இன்று முடியும். சூரியன், அம்பாள், சண்டிகேஸ்வரர், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். மீனம், அதிர்ஷ்டமும் ஆதாயமும் மதியத்துக்கு பிறகு உண்டாகும். காலையில் கடன், நோய், எதிர்ப்புகள், பயணத்தில் சங்கடங்கள், ஊரில் ஒருவர் மன வருத்தம், சொந்த பந்தங்களினால் மனசங்கடம் எல்லாம் மதியத்துக்கு பிறகு எதிர்பாராத நன்மையாக மாறிவிடும். ஆதாயமாகவும் அமையும். பணவரவும் உண்டாகும். வரன் பேச்சு இன்று நன்மை அளிக்கும். எதிரிகளாலும் எதிர்ப்புகளாலும் இன்று சந்தோஷமும் வருமானமும் உருவாகும். பிள்ளைகளிடம் இருந்த கவலை இன்று நீங்கும். சூரியன், அம்பாள், விநாயகர், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும்.